Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைல்ஸுக்கு பதிலாக எலிவேஷனில் யூஸ் பண்ணுற பாலியூரித்தேன் ஷீட்ஸை வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு பார்க்குறக்கு ரொம்பவே அந்த லக்ஸுரி லுக் கொடுக்குற பாலியூரித்தேன் ஷீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஷீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலிவேஷனில் வந்து பண்ணலாம், இல்லை வந்து இன்டீரியர் ஒர்க்ஸில் எங்கெல்லாம் வந்து பார்க்குறக்கு வந்து நல்லா இருக்கணும் அந்த இடத்துல வந்து பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டோன் ஃபினிஷிங் வர்றதுனால பார்க்குறக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஸ்டோன் ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து வருது. ஸோ இந்த கலர்ஸில் வந்து மெயினாக வந்து இந்த மெரூன் கலர் தான் வந்து பார்க்குறக்கு ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருக்கும். அது இல்லாமல் வந்து க்ரே கலர்லேயும் வந்து வருது. ஸோ இதெல்லாமே பார்க்குறக்கு வந்து ஒரிஜினல் ஸ்டோன் மாதிரியே வந்து இருக்கும். ஸோ இந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால இது வந்து நம்ம எலிவேஷனுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம். வீட்டுக்குமே வந்து உள்ள இன்டீரியரில் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்டோன் கிளாடிங்கு இதெல்லாமே பண்ணுறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதே cost தான் வந்து வரும். பட் இதுக்கு வந்து நமக்கு பேக் ஒர்க் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ வெயிட்லெஸ்ஸான மெட்டீரியல் ஈஸியாக வந்து கேரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை வந்து ஒட்டுறது வந்து பின்னாடி வந்து வெல்க்ரோ வச்சு ஒட்டிக்கலாம். இல்லை அப்படிங்கன்னா ஏதாவது வந்து நமக்கு சீலண்ட் இருக்குது அப்படின்னா அந்த சீலண்ட் போட்டு கூட ஒட்டிக்க முடியும். ஸோ இன்ஸ்டாலேஷன் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ட்ரெயின்டு லேபர் தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்மளே வந்து வாங்கி நம்மளே ஒட்டிக்க முடியும். ஸோ இதோட cost பார்த்திங்க அப்படின்னா 4க்கு 2 அப்படிங்கிற சீட் வந்து கிடைக்குது. ஸோ 4க்கு 2க்கு 4 அடி வந்து ஹைட்டு, அகலம் பார்த்திங்கன்னா 2 அடி இருக்குது. ஸோ 8 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இது வந்து ஒரு ஷீட் வந்து 2000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை வாங்கி நம்ம ஈஸியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப லக்ஸரியான லுக்கை வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபேட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபோம் சீட் அப்படிங்கிறதுனால இதுக்கு அதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்க்குறக்கு நல்லா லக்ஸரி லுக் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை வந்து ஏதாவது வந்து ஒரு இடத்துல நல்ல லோட் கொடுக்குற இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ யாரும் வந்து அது மேலே போய் சாஞ்சு நிற்காமையோ இல்லை வந்து கையை வச்சு உடைக்காமையோ வந்து பார்த்துக்கணும். ஸோ அது வந்து முக்கியம். ஏன்னா வந்து அது வந்து இதோட திக்னஸ் வந்து குறைவாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு ஃபோம் அப்படிங்கிறதுனால லைட்டாக சாஞ்சாலாம் ஒன்றும் ஆகாது. இதே வந்து ஒரு ரொம்ப ஹார்டாக புஷ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து உடையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.